அனைவருக்கும் வணக்கம். சுழல் பொம்மை. பசுமை நிறைந்த ஒரு காட்டில் பல பறவைகள் கூட்டமாக வாழ்ந்து வந்தன. அந்த கூட்டத்தில் ஒரு சிறிய பறவை இருந்தது. அதன் இறகுகள் மிகவும் சிறியதாகவும் மற்ற பறவைகள் போல பறக்கத் தெரியாததாகவும் இருந்தது. ஒவ்வொரு மாலையும் பறவைகள் ஒன்று கூடி வானில் உயர்ந்து சுழல் பொம்மை போலச் சுழன்று விளையாடின. ஒரு நாள் அதை கீழே இருந்து பார்த்து கொண்டிருந்த சிறிய பறவை கண்களில் ஒளி மின்னியது. அது மெதுவாக அருகில் பறந்து வந்து கேட்டது, இது என்ன விளையாட்டு? வானில் இவ்வளவு வேகமாகச் சுழல்வது எப்படி? நானும் இதில் சேரலாமா? பெரிய பறவை பெருமையாகச் சிரித்து தன் சிறகை விரித்தபடி கூறினது, பம்பரம் போல வானில் வட்டமிட்டு பறப்பது இந்தச் சுழல் பொம்மை விளையாட்டு. இந்த விளையாட்டு உயர பறந்து வட்டமிட்டு சுழல முடிவோருக்குத்தான். நீ இன்னும் சின்ன பறவை என்று அதை கேலி செய்தன. அதை கேட்ட சிறு பறவையின் கண்களில் நீர் நிறைந்தது. மனம் வருந்தினாலும் ஆசை மட்டும் குறையவில்லை. அமைதியாக கூண்டுக்கு திரும்பி பறந்தது. அது விடாமல் தினமும் பயிற்சி செய்தது. முதல் நாள் சிறிதளவு உயரம் பறந்தது. இரண்டாம் நாள் வளைந்து பறக்க முயன்றது. மூன்றாம் நாள் சுழல முயன்றது. ஆனால் உடனே சமநிலை குலைந்து கீழே விழுந்தது. முயற்சி தவறினாலும் அதன் மனத்தில் இருந்த ஆசை மட்டும் ஒருபோதும் குறையவில்லை. ஒரு நாள் வானம் திடீரென கருமையாக மூடிக்கொண்டது. காற்று கடுமையாக வீசத் தொடங்கியது. காட்டில் புயல் வரும் என பறவைகள் உணர்ந்தன. பாதுகாப்பான இடத்திற்குப் போகலாம் என்று பெரிய பறவைகள் கூவி பறந்தன. சிறு பறவையும் அவற்றோடு பறந்தது. திடீரென ஆகாயத் தொலைவில் ஒரு பெரும் சுழற்சி தோன்றியது. அது ஒரு பெரிய சுழல் பொம்மை போல வட்டமிட்டு சுழன்றது. சுழன்று கொண்டு வந்த அந்த புயல் திடீரென சிறு பறவையை இழுத்தது. அது பயத்தில் துடித்தது. வெளியில் செல்ல முயன்றது. ஆனால் தப்பிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அது நினைத்துக் கொண்டது, நான் தினமும் பயின்ற சுழலும் வளைவும் இதற்குத்தான் போல, இப்பொழுது நேரம் வந்துவிட்டது என்று அது தன் சிறகை ஓரமாக சாய்த்தது. காற்றின் ஓட்டத்தை உணர்ந்து புயலின் சுழற்சியைச் செயல்படுத்திக் கொண்டது. உடல் நடுங்கினாலும் இதயம் உறுதியுடன் இருந்தது.
புயலின் மத்தியில் அந்த சிறு பறவை சுழல் பொம்மை போலவே பம்பரம் என்று வட்டமிட்டு பறந்தது. பிற பறவைகள் இதைக் கண்டு ஆச்சரியத்தில் உறைந்தன. புயலிலேயே இது சுழன்று பறக்கிறதே என்று ஆச்சரியமாகக் கூவின. சிறிது நேரத்தில் புயல் சுழன்று சென்று விட்டது. சிறு பறவை பாதுகாப்பாக நிலத்தில் இறங்கியது. பெரிய பறவைகள் அதன் அருகே வந்து அன்புடனும் வெட்கத்துடனும் சொன்னன. நீ சிறிய பறவை என எண்ணி உன்னை மறுத்தோம். ஆனால் இன்று நீ காட்டிய சுழல் உன் துணிவும் மனவலிமையும் சிறியது அல்ல என்பதை உணர்த்தியது. எங்களை மன்னித்து விடுயூட். பின் அவை கேட்டன, எங்களோடு சேர்ந்து சுழல் பொம்மை விளையாடுவாயா? சிறு பறவையின் கண்களில் மகிழ்ச்சி மலர்ந்தது. அது சிறகை விரித்து இனிமையாகக் கூவியது. அன்று முதல் அந்தக் காட்டில் சிறியது பெரியது என்ற வேறுபாடு போய்விட்டது. துணிவும் பயிற்சியும் தான் ஒரு பறவையின் உண்மையான வலிமை என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டனர். நன்றி.